ராகவ் பேசின பேச்சுக்கு நிலா ராகவ ஓங்கி அரைஞ்சிருந்தா நல்லா இருக்கும்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். நிலா எப்பவும் போல இங்க ஆபீஸுக்கு வர அதே நேரம் கூட இருந்த தன்னோட ஃப்ரெண்டுமே, நிலா வா நிலா, என்ன முகமெல்லாம் ஒரு மாதிரி சோகமா இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, நீங்க வேலையை பாருங்க, நாம அப்புறமா இன்டர்வல்ல பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிலாவும் தன்னோட ஃப்ரெண்டும் பேசிக்கிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் இங்க நிலா வந்தது தெரிஞ்ச அந்த ராகவுமே அங்க ரூமுக்குள்ள இருந்து நிலாவை பாத்துடுறாரு. நிலா வந்திருக்காளா? ஆனா என்னதான் இருந்தாலும் அந்த சோழனுக்கும் நிலாவுக்கும் நடந்தது பொய் கல்யாணம் தானே, எப்படியாவது உன்னையும் அந்த சோழனையும் பிரிச்சு உன்னை நான் கல்யாணம் பண்றேன், பண்ணி காட்டுறேன்டி அப்படின்னு சொல்லிட்டு எங்க மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்ட ராகவோ நேரா அங்க நிலாவை கூப்பிட்டு மறுபடியும் பேசலாம் அப்படின்னு ஒரு பெரிய திட்டம் போட, மேனேஜர் நிலாவை என்னோட கேபினுக்கு கூப்பிடுங்க, அப்புறம் யாரும் ஒரு டென் மினிட்ஸ்க்கு ரூம்குள்ள வரக்கூடாது பாத்துக்கங்க அப்படின்னு சொல்ல, எங்க மேனேஜருமே வெளியே வேலை செஞ்சுக்கிட்டு இருந்த நிலாவை, நிலா உன்னை ராகவ் சார் கூப்பிடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு போனதும் நிலா, என்ன இது, எதுக்காக வந்ததும் வராதுமா இப்பவே கூப்பிடுறாரு தெரியல, சரி என்னன்னு தான் கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே இங்க ரூம் கதவை திறந்துக்கிட்டு நிலா உள்ள போக, உள்ள வந்த நிலாவை பார்த்ததும் அங்க இருந்த ராகவ், வா நிலா வா, உன்கிட்ட நான் பேசினத நீ போய் சோழன் கிட்ட சொல்லி அந்த ராஸ்கல் வந்து என்னை அடிச்சான் பாத்தியா, என் கண்ணெல்லாம் எப்படி செவந்திருக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு இங்க ராகவ் கேட்க உடனே நிலா இருந்துகிட்டு, ராகவ் நீங்க பண்ணது தப்பு ராகவ், ஆயிரம் தான் இருந்தாலும் சோழன் என் கழுத்துல தாலி கட்டின என்னோட ஹஸ்பண்ட், அவருக்கு கோபம் வரதானே செய்யும், அவருக்கு கோபம் வந்ததுல தப்பே கிடையாது, சரி என்னை எதுக்காக கூப்பிட்டீங்க, ஏதாவது ஒர்க் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இங்க நிலா கேட்க, நிலா என்ன நிலா, என்ன அவன் அடிச்சிருக்கான்னு சொல்றேன், என்னமோ நான் செய்தேன் தப்புன்னு சொல்லிட்டு என் மேல நீ கார்னர் பண்ணி பேசிக்கிட்டு இருக்க, இங்க பாரு நிலா, நீ என்னதான் சொன்னாலும் சரி, நீ அந்த சோழனை பிடிக்காம தான் கல்யாணம் பண்ணிருக்க, அதனால மனச நான் மாத்திக்க மாட்டேன், உன்னை எப்படியாவது நான் கல்யாணம் பண்ணி காட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்க ராகவ் பேச உடனே நிலாவுக்கோ ரொம்ப கோபம் வந்து, ராகவ் நீங்க இதுக்கு மேல இத பத்தி பேசுனீங்கன்னா கண்டிப்பா நான் இந்த வேலையை விட்டு நின்னுடுவேன் சொல்லிட்டேன். என்ன நிலா இதெல்லாம் பேசுனா நீ வேலையை விட்டு நின்னுடுவியா? அப்படி நீ வேற எங்க வேலைக்கு போயிடுவ? எங்க போனாலும் கடைசியில என்கிட்ட தான் வந்து நிக்கணும். ஏன்னா இன்னொரு இடத்துல நீ இன்டர்வியூ போனாலும் அந்த ஜாப்ல இருந்து எனக்கு தான் ஃபோன் பண்ணி உன்னோட டிசிப்ளின் உன்னோட ஒர்க்கை பத்தி என்ன கேட்பாங்க. ஸோ நான் தானே உனக்கு சர்டிஃபிகேட் கொடுக்கணும், அதை கொஞ்சம் மனசுல வச்சுக்கிட்டு உன்னோட இந்த வேலையை கண்டினியூ பண்ணு, புரிஞ்சுதா? இங்க பாரு நீலா, நீ இப்ப வாழ்ந்துகிட்டு இருக்கே ஒரு வாழ்க்கை, அதெல்லாம் ஒரு வாழ்க்கையா? அந்த சின்ன குடிசையில கேவலம் அந்த டிரைவர் அந்த சோழன் கூட வாழ்ந்துகிட்டு இருக்க, அந்த வாழ்க்கை உனக்கு பிடிக்கல தானே? இங்க பாரு, என்ன மட்டும் நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டா உன்னை நான் மகாராணி மாதிரி ஒரு பெரிய பங்களால நமக்குன்னு ஒரு வீடு, சரியா? நீ என்ன கல்யாணம் பண்ணிக்கோ நிலா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம அங்க ராகவ் நிலாவை பார்த்து பேச நிலாவுக்கோ பயங்கர கோவம் வந்து அங்க ராகவ ஓங்கி ஒரு அறை கொடுத்துட்றாங்க.
உடனே ராகவோ, நிலா என்ன நிலா இப்போ எதுக்காக என்ன அடிச்ச? உன்னோட வாழ்க்கை நல்லபடியா இருக்கணும்னு நினைச்சுதான் உன்கிட்ட நான் சொன்னேன் என்னை கல்யாணம் பண்ணிக்கன்னு. ஆனா இப்படி மாத்தி மாத்தி வந்து அடிச்சுக்கிட்டு இருக்கீங்க, என்ன நிலா இதெல்லாம்? இங்க பாரு நிலா அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் பேசிக்கிட்டு இருக்க. போதும் நிறுத்துங்க ராகவ், நானும் போனா போதும் போனா போதுன்னு பொறுமையா உங்ககிட்ட வேலை செஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு வந்தா, ஆனா நீங்க என்னோட பொறுமைய நீங்க விட மாட்டீங்க போல இருக்கு. இங்க பாருங்க, என்ன சொன்னீங்க? நான் குடிசையில வாழ்ந்துகிட்டு இருக்கேனா? குடிசையா இருந்தாலும் அது எங்களுக்கு பெரிய பங்களா தான். ஏன்னா நான் எங்க வீட்டுல இருந்து வெளியே வந்தப்ப எனக்குன்னு ஒரு அடைக்கலம் கொடுத்தது என்னோட சோழன், எங்க அண்ணன் சேரன், இவங்க எல்லாருமே சேர்ந்ததுதான் அந்த குடும்பம். தேவையில்லாம மறுபடியும் என்னை கல்யாணம் பண்ணிக்கன்னு ஒரு வார்த்தை சொன்னீங்கன்னா அவ்வளவுதான் சொல்லிட்டேன். அது மட்டும் இல்ல, எனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சுன்னு நான் எத்தனை தடவை சொல்றேன், மறுபடியும் மறுபடியும் என்னை கல்யாணம் பண்ணிக்கன்னு சொல்றதுக்கு உனக்கு வெக்கமா இல்லையா? இன்னொருத்தரோட ஒய்ஃப், அதை மனசுல வச்சுக்கிட்டு என்கிட்ட பேசு. என்ன இந்த கம்பெனில வேலை செய்தா தானே நீ என்கிட்ட எல்லாம் இப்படி நடந்துக்குப்ப? இனிமே எனக்கு இந்த ஆபீஸ வேண்டாம், ஒண்ணு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்த பேக் எடுத்துக்கிட்டு வேக வேகமா வெளியே வந்த நிலா நேரா வீட்டுக்கும் வந்துடுறாங்க. கோபத்தோட வந்த நிலா தன்னோட ஹேண்ட்பேக்கை தூக்கி விசிறி அடிக்க அங்க இருந்த சேரனும் அதை பார்த்துட்டு, என்னப்பா என்னாச்சு? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் உன்னை சோழன் கூட்டிட்டு போய் ஆபீஸ் விட்டதா சொன்னான், இப்போ என்னமோ உடனே வந்துட்ட, சேரன் ஏதாவது சொல்லிட்டானப்பா அப்படின்னு சொல்லிட்டு இங்க சேரன் ரொம்ப பதட்டத்தோட கேட்க உடனே நிலா இருந்துகிட்டு, இல்லண்ணே அதெல்லாம் ஒண்ணும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே கத்தி கதறி அழுதுகிட்டு இருக்காங்க. இல்லப்பா என்னமோ ஆயிருக்கு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு இங்க சேரன் கேட்க, அண்ணே நான் எப்பவும் போல ஆஃபீஸுக்கு போய் எப்படியாவது என்னோட வேலையை கண்டினியூ பண்ணலான்னு நான் என்னோட ஒர்க்கில் இருந்தேனே. அந்த நேரம் மறுபடியும் அந்த ராகவ் என்னை கூப்பிட்டு என்னை கல்யாணம் பண்ணிக்கன்னு மறுபடியும் என்ன டார்ச்சர் பண்றானே, அதனால தான் எனக்கு வந்த கோபத்துக்கு அவனை ஓங்கி ஒரு அறை கொடுத்துட்டு நான் வந்துட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு ஆஃபீஸில் நடந்த எல்லாத்தையுமே அங்கே இருந்த சேரன் கிட்ட சொல்ல உடனே இங்க சேரனும், என்னப்பா சொல்ற, அந்த ராஸ்கல் மறுபடியும் உன்கிட்ட வந்து கல்யாணம் பண்ணிக்கன்னு சொன்னானா? இல்ல விடக்கூடாது, என்னால தொடங்கின பிரச்சனை தானே, இதை நானே முடிச்சு வைக்கிறேன், நிலா நீ வாப்பா போலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்த சேரன் எழுந்துக்க, அண்ணே வேண்டாண்ணே, நானே அவனை அடிச்சுட்டு வந்துட்டேன், இங்க பாருப்பா நிலா, என்ன நீ அண்ணன்னு மதிச்சா என் கூட வா அப்படின்னு சொல்லிட்டு இங்க நிலாவோட கையை புடிச்சுக்கிட்டு நேரா அங்க ஒரு ஆட்டோ பிடிச்சு அங்க ராகவோட ஆபீஸுக்குமே போறாங்க. போற வழியிலேயே சேரன் இந்த விஷயத்த சோழன் கிட்ட சொல்லியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்க சோழனுக்கு ஃபோன் பண்ணி மறுபடியும் அந்த ராகவ் திருந்தாம நிலா கிட்ட பிரச்சனை பண்ணிருக்கான் அப்படிங்கிற விஷயத்த சொல்ல, அண்ணே நீ போய்கிட்டே இருந்த நானும் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்க சோழனுமே நேரா அங்க ராகவோட ஆபீஸுக்கு போக இன்னொரு பக்கம் இங்க சேரன் நிலாவை கூட்டிட்டு உள்ள வந்ததும், எங்க எங்க உங்க எம்டி அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்த வாட்ச்மேன் கிட்ட சேரன் கேட்க, யோ யார் யா நீ? மேடம் என்ன மேடம் இந்த ஆளை பாக்குறதுக்கே ஒரு மாதிரி இருக்காரு, இவரை எதுக்காக இங்க கூட்டிட்டு வந்திருக்கீங்க? மேடம் எதுவா இருந்தாலும் அப்புறமா பேசிக்கலாம், முதல்ல இவரை கூட்டிக்கிட்டு வெளியே போங்க அப்படின்னு சொல்லிட்டு வாட்ச்மேன் சொல்ல உடனே இங்க நிலாவோட கையை புடிச்சுக்கிட்டு தர தரன்னு அங்க நேரா ராகவோட ரூமுக்கு போறாரு சேரன். சேரன் வந்திருக்கிறத பார்த்ததும் அங்க ராகவன் ஏற்கனவே நிலா மேல கோவத்துல உக்காந்துகிட்டு இருந்த ராகவனும் அங்க சேரனை பார்த்து, வாட்ச்மேன் எதுக்காக இவங்களை உள்ள விட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு ராகவன் கேட்க உடனே அங்க இருந்த சேரனும், டேய் இங்க பாரு, அன்னைக்கு நானாதான் ஆபீஸுக்கு வந்த சரி, நீயா தானே கூப்பிட்டு இந்த மாதிரி சோழனுக்கும் நிலாவுக்கும் என்னன்னு சொல்லிட்டு அவங்களோட வாழ்க்கைய பத்தி நீ கேட்ட, நானும் முட்டாள் மாதிரி எல்லாத்தையும் உன்கிட்ட உளறி வச்சேன். ஆனா நிலாவே சோழனை தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு அந்த பொண்ணு வாயாலேயே சொல்லியிருக்கும்போது எதுக்காக மறுபடியும் என்னை கல்யாணம் பண்ணிக்கன்னு நீ நிலா கிட்ட கேப்ப? உனக்கு எவ்வளவு தைரியம் இருக்கும்? என்ன நிலாவுக்காக யாருமே வந்து பேச மாட்டோம்னு நினைச்சுக்கிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு அங்க ராகவை பார்த்து அங்க சேரன் ரொம்ப கோபத்தோட கேட்க உடனே இங்க சேரன் இருந்துகிட்டு, இங்க பாருங்க, ஆயிரம் பேர் வந்து என்னை என்ன சொன்னாலும் சரி, ஆனா நான் கல்யாணம்னு ஒண்ணு பண்ணா அது நிலாவை மட்டும்தான். நிலாவோட மனசை எப்படி மாத்தி கல்யாணம் பண்ணணும்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்த ராகவ் சொல்ல உடனே இங்க சேரனுக்கு கோபம் வந்து அங்க ராகவை ஓங்கி ஒரு அறை கொடுக்குறாங்க. ஏண்டா என் தம்பியையும் நிலாவையும் நீ பிரிச்சுட்டு நிலாவை நீ கல்யாணம் பண்ணிடுவியா? இங்க பாரு, எங்களை தாண்டி எங்க குடும்பத்துல இருந்து நிலாவை பிரிக்கிறதுக்கு எவனாலையும் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இங்க சேரன் சொல்ல உடனே அங்க இருந்த நிலா இருந்துகிட்டு, ராகவ் உங்களுக்கு அவ்வளவுதான் மரியாதை, நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், எனக்குன்னு ஒரு வாழ்க்கை, அது சோழன் கூட மட்டும்தான். தேவையில்லாத வார்த்தைகளை விட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா அதுக்கப்புறம் நடக்கிறதே வேற அப்படின்னு எங்க சேரன் நிலா ராகவ்னு மூணு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்க வந்த கோவத்துக்கு அங்க சோழனும் வேக வேகமா உள்ள வந்து அங்க ராகவோட சட்டையை பிடிச்சு, என்னடா நேத்து நீ அடி வாங்கினது உனக்கு பத்தலையா? என்ன போலீஸ் ஸ்டேஷன் நான் வேணா போட்டுமா? ஈவ்டீசிங் பண்றான், என் பொண்டாட்டிய தேவை இல்லாம ஏதேதோ வார்த்தைகளை விட்டு பேசிக்கிட்டு இருக்கான்னு கொஞ்ச நேரத்துல நான் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன்னு வச்சுக்கோ, அவனை அப்படியே தூக்கி உன்னை உள்ள வச்சிருவாங்க சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ராகவை பார்த்து சோழன் பயங்கர கோவத்தோட பேச உடனே அங்க இருந்த ராகவுமே, டேய் இங்க பாருடா, ஒன்ன அவளுக்கு பிடிக்காம தான் நிலா உன்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டு இருக்கா. உன் எதிரிலே சொல்றேன், நிலாவை உன்கிட்ட இருந்து பிரிச்சு நான் கல்யாணம் பண்ணி காட்டுறேன்டா. கண்டிப்பா உன்னை அவளே வெறுத்து தூரம் போவா, இத நான் நடத்தி காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்க நிலா முன்னாடியே சோழன் முன்னாடியே அங்க ராகவ் பேச வந்த கோவத்துக்கு மறுபடியும் அங்க சோழன் ராகவை ஓங்கி அற கொடுக்கறாரு. சோழன் வேண்டா சோழன், இனிமே இந்த ஆபீஸ்ல வேலை செஞ்சாதானே இவன் வந்து என்னை ஏதாவது டார்ச்சர் பண்ணுவான். கண்டிப்பா இந்த ஆபீஸ்க்கு நான் இனிமே வரமாட்டேன், நான் வேற ஏதாவது இன்டர்வியூ போய்க்கிறேன். போ நிலா, தாராளமா போ. நீ எந்த ஆபீஸ் போனாலும் உன்னை எப்படி மறுபடியும் இங்க வர வைக்கணும்னு எனக்கு தெரியும், நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்க ராகவுமே அங்க நிலா கிட்ட ஒரு சவால் விட உடனே அங்க நிலாவோ சேரனையும் சோழனையும் சமாதானப்படுத்தி அங்கிருந்து வெளியே கூட்டிட்டு போயிடுறாங்க.